Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரொம்ப சிம்பிளான ஒரு கிரேவி ரெசிபி. சாதத்துக்கு வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் வந்து இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து இந்த மாதிரி நான் வந்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் பொடுசாகவே கட் பண்ணி குக்கரில் போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். ரெண்டு விசில் விட்டாலே குக் முட்டைக்கோஸ் எல்லாமே ரொம்ப நல்லாவே வெந்து வந்திருக்கும். ஓரளவு சூடு ஆறுனதும் இது வந்து மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கோங்க. இதில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சளும் சேர்த்துட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது செய்கிறதுக்காக வந்துட்டு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு பருப்பு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்பு வந்து ஓரளவு நல்லா செவந்து வந்ததும் இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து நம்ம நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற வீட்டில் அரைச்சி வந்து குழம்பு மிளகாத்தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம அரைச்சிருக்கிற அந்த முட்டைக்கோஸ் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு கப் அளவு தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு வந்து கன்சிஸ்டன்சி வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோடு சேர்த்து இதை எல்லாமே நல்லா கலந்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம இதில் உப்பே சேர்க்கலை. ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நடுவில் நடுவில் வந்து திறந்து கிளறி விட்டுக்கோங்க. இதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம டைம் கொடுத்து குக் பண்ணி எடுத்துக்கணும். திரும்ப மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லாவே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு நல்லா ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். சாதத்தோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். முட்டைக்கோஸில் தான் அந்த கிரேவி செஞ்சிங்கன்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும், கண்டுபிடிக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளியெல்லாம் எதுவுமே சேர்க்காம சிம்பிளாக ஏதாவது கிரேவி பண்ணணும்னு வச்சிங்கன்னா தாராளமாக அதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரியே வந்து கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.